ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம welcome to Banumathy Guru kitchen. இன்றைக்கி ஸ்பெஷல் என்னன்னாக்கா டிஃபன் வெரைட்டி அக்கி ரொட்டி, கர்நாடகா ஸ்பெஷல் அக்கி ரொட்டி. நம்ம அரிசி மாவில் செய்கிறோம். நம்ம அரிசி மாவு ரொட்டின்னு இதை வந்து நம்ம சொல்லலாம். அக்கி ரொட்டின்றது வந்து கர்நாடகாவில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். இது வந்து கால் கிலோ அரிசி மாவு எடுத்துகிட்ருக்கேன். இதில் இது வந்து போடக்கூடிய பொருள் வந்து சால்ட். ஃபஸ்ட் சால்ட்டு போட்டுக்கலாம். ஜீரகம் ஜீரகம் வந்து ரொம்ப இதுக்கு கண்டிப்பாக போடணும். அது ஒரு நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். கொஞ்சம் ஒரு மூணு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், சின்ன சின்னதாக பச்சை மிளகா போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் பெருங்காயம் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுட்டு தேங்காய் துருவல் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மூடி தேங்காய் துருவல் இதில் சேர்த்துக்கணும். மெயின் வந்து தேங்காய் துருவல் ஜீரகம் இதுக்கு ரொம்ப ஸ்பெ வாசனை நல்லாயிருக்கும். அரிசி மாவில் தேங்காய் சேர்ந்தால் இன்னும் நல்ல ஒரு டேஸ்ட். இதில் கொத்தமல்லி கொத்தமல்லி கொஞ்சம் நிறையா நிறைய எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம், நம்ம இஷ்டம்தான் அது. இப்போ வந்து நம்ம தண்ணி விட்டு இதை ஒரு சப்பாத்தியை விட கொஞ்சம் லூஸாக, ஏன்னா இது வந்து கையில் தான் தட்ட போகிறோம். இது நம்ம அப்படியே கல் மேலேயும் தட்டலாம், ஒரு இதில் தட்டியும் நம்ம போடலாம். ஆக்சுவலாக இது வந்து அவங்க அப்படியே கல் மேலே தான், அந்த தோசை கல் மேலே அப்படியே தான் தட்டுவாங்க. இது கொஞ்சம் ப்ராக்டிஸ் இல்லாதவங்க வேணால் தனியாக தட்டி கூட அது மேலே போட்டுக்கலாம். இப்போது கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம் இதில். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நம்ம கொத்தமல்லி சட்னி, புதினா சட்னி, வெங்காய சட்னி நம்ம இஷ்டம். அப்படியே வெறுனே கூட சாப்பிட் சாப்பிட்றாங்க நிறைய பேர். தொட்டுக்கிறதுக்கு வேணும்னு இல்லை, அப்படியே செஞ்சு நிறைய பேர் இதில். ஏன்னா நம்ம கொ இதில் பச்சை மிளகா காரம் எல்லாம் இருக்கிறதுனால விருப்பப்பட்டால் நம்ம அப்படியே கூட எடுத்து சாப்பிட்லாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் லைட்டாக விடணும். நிறைய விட்டு அப்புறம் கொஞ்சம் இதாகிடும். எடுத்து தட்டுற அளவுக்கு நம்ம இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் அரிசி மாவு இருந்தால் யோசிக்காமல், மாவு இல்லை, தோசை மாவு இல்லை, இட்லி மாவு இல்லைன்னா யோசிக்காமல் டக்குன்னு செஞ்சிடலாம்.
ஒரு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தொல தொலன்னு இருக்குது பார்த்தீங்களா? சப்பாத்தியோட கன்சிஸ்டன்சி இப்படி இப்படி இருக்குது. இப்படி இதை எடுத்து இந்த அளவுக்கு மாவு எடுத்து நம்ம அப்படி தட்ட போகிறோம். கல்லில் இப்படியே வச்சு கொஞ்சமாக தண்ணி தண்ணி எண்ணெய் நம்ம சௌகரியம் எது வேணால் தொட்டுட்டு இப்படியே தட்டலாம். சூடெல்லாம் அவ்வளோ இருக்காது. நம்ம கொஞ்சம் இவ்வளோ தான். ஃபஸ்ட்டு தண்ணி தொட்டுட்டு இப்படி பண்ணிட்டோம்னா பாருங்க, கொஞ்சம் வேக விட்டுட்டு கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம். இதை ஒரு பக்கம் ந ஓரளவுக்கு வெந்திருக்கு, பார்க்கலாம், திருப்பி பார்க்கலாம். கொஞ்சம் லைட்டாக ப்ரௌனிஷ் ஆகட்டும். ஆனால் கூட சாஃப்டாக தான் இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. அரிசியும் தேங்காவும் சேர்ந்த ஒரு நல்ல ருசியான ஒரு அக்கி ரொட்டி இது. அக்கின்னா அரிசி தான். கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு அக்கி ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா நல்லா ஒரு மணமாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குது. நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. சாஃப்டாக நல்லா இருக்கு பாருங்கள். நல்லா அருமையாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. இது வந்து இதே மாதிரி நீங்களும் செஞ்சு, இது கால் கிலோ மாவில் அஞ்சு ரொட்டி ஆகுது. கரெக்டாக கால் கிலோ அரிசி மாவில். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.